Lanka Loop சேனலோடு அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு கிரைம் ஸ்டோரி இன்றைய நாள் உங்களுக்காக பதிவாக போகுது. எபிசோடுக்கு போறதுக்கு முன்னாடி அன்பான சொந்தங்கள் இன்றைய நாள் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அத்தோட Lanka Loop சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை மறக்காம தாங்க. ஒரு அழகான குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரன் பண்ணணும், அதுல எந்தவித கேடுகளும் வரக்கூடாது அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா மெச்சூர்டான தன்மை இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கு இடையில சிறந்த ஒரு புரிதல் இருக்கணும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கணவனை பத்தி மனைவிக்கும் மனைவியை பத்தி கணவனுக்கும் நல்லபடியா தெரிஞ்சிருக்கணும். கணவனுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பல விஷயங்கள் அல்லது மர்மமாக அவர் வச்சிருந்த பல விஷயங்கள் அல்லது மனைவி வச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கு இடையில பகிரப்பட்டிருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பம் நீண்ட காலத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். இப்போ நிறைய குடும்பங்களுக்கு இடையில வரக்கூடிய பிரச்சனை இப்படியான புரிதல் இல்லாத காரணத்தினால்தான். அதனாலதான் கொலை அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதன் மூலமாக பிள்ளைகள் தான் நிற்கதியாகிறாங்க. அப்படியான ஒரு சம்பவம் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு பகுதியில நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை தான் இன்றைய நாள் Lanka Loop உங்களுக்காக தரப்போகுது. நிஷானி என்று சொல்லப்படுற ஒரு பெண், குடும்ப பெண், மூங்கிலாறு பகுதியில வாழ்ந்து வராங்க. அந்த பெண் இரண்டாவது கணவரோட படுகொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி இரண்டாவது கணவரோட வசிச்சு வந்திருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு திருமணமாகி டைவர்ஸ் ஆகியிருக்கு அப்படி என்பது இதன் மூலமா உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். ஆனாலும் அந்த சம்பவம் தற்போதைய கணவருக்கு தெரியாம இருந்த காரணத்தால ஏதோ ஒரு வகையில தெரிய வந்து குடும்ப தகராறு வாய்த்தர்க்கமாகித்தான் இந்த படுகொலை நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. நிஷானி சாதாரண பெண் கிடையாது. அவங்க ஒரு ராணுவ வீரர். ராணுவத்துல இருக்கும்போது இன்னொரு ராணுவ வீரரோட காதல் வயப்பட்டு அவங்க முதலாவது திருமணம் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரோட லைஃபும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு பிள்ளையும் இருக்குது. ஆனாலும் ராணுவ வீரருக்கு ஏற்கனவே திருமணமான விஷயம் நிஷானிக்கு தெரிய வாய்த்தர்க்கமாகி குடும்ப தகராறாகி ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கி தனித்தனியே வாழ்ந்து வராங்க. அப்படி வாழ்ந்து வார நிலையில நிஷானிக்கு இன்னும் ஒரு திருமணம் ஆகுது. திருமணமாகி அதுலயும் அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கு. குடும்பம் ஸ்மூத்தா நல்லபடியா ஓடிட்டு இருக்கு. இப்படி வாழ்ந்து வந்த நிலையில நிஷானியோட ரெண்டாவது கணவருக்கு நிஷானி தன்னுடைய முதல் கணவர் சம்பந்தமாக எந்த பதிலையும் எந்த தகவலையும் கொடுக்காதது அவருக்கு பெரிய ஒரு மனவேதனையை கொடுத்திருக்கு. இதன் மூலமா தான் யாழ் கொழும்புத்துறை ஆனந்தவடில பகுதியில வசித்து வந்த நிலையில குடும்ப தகராறு ஏற்பட்டு கணவன் கத்தியால குத்தி நிஷானிய படுகொலை செஞ்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இப்போ தீவிர விசாரணை நடந்துட்டு இருக்கு. நிஷானியோட இரண்டாவது கணவர் தற்போது விளக்கமறியல்ல இருக்காரு. அவர்கிட்ட தீவிர விசாரணைகளை தற்போது போலீசார் மேற்கொண்டு வராங்க. இது சம்பந்தமான அப்டேட் விஷயங்கள் தெரிய வந்தால் Lanka Loop உங்களுக்காக உடனடியாக தாரத்துக்கும் ரெடியா இருக்கு. மிக முக்கியமா இப்படியான குடும்ப பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு கவுன்சிலிங் என்ற ஒரு விஷயம் முக்கியமா தேவை. இந்த குடும்பங்களுக்கு இடையில, தனியாக வாழக்கூடிய குடும்பங்களுக்கு இடையில, அதுவும் சின்ன வயசுல திருமணமான குடும்பங்களுக்கு இடையில எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லாம நல்லபடியா போறதுக்கு உளநல ஆலோசனைகள் கட்டாயம் இன்றி அமையாத ஒரு விஷயமா இருக்கு. அதனால ரெண்டு பேருமே வாய்த்தர்க்கங்கள் சிறியதாக ஏற்பட்டால் பெரிதாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப தகராறு ஏற்படாம இருக்க இப்படியான உளநல ஆலோசனைகளை பெறுறது நிச்சயமாகவே ஒரு குடும்பம் ஆரோக்கியமான ஒரு குடும்பமாக வாழ்நாள் பூராகவும் இருக்கிறதுக்கு வழி சமைக்கும் என்றதை Lanka Loop உங்களுக்காக செய்தியா சொல்லுது. படுகொலைகளை தவிர்ப்போம், பிள்ளைகளை பாதுகாப்போம். மீண்டும் சந்திக்கலாம்.